ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாதிரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தேவியை தான் வந்து ராணி நினச்சிக்கிட்டு அவங்க மாயா வந்து கூப்பிடவும் அவங்களும் வந்து சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அவள் துர்கா வந்து உங்ககிட்ட எதை சொன்னாலும் சரிதான், என்கிட்ட வந்து சொல்லிடணும் அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே துர்காவை தான் காட்டுறாங்க. அப்போ துர்காட்ட வந்து தேவி பாப்பா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு அவங்க சொன்னாங்கம்மா அப்படிங்கவும் அப்படியா அவங்களுக்கு நம்ம கொஞ்சம் விளையாட்டை காட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்னம்மா பண்ணலதுக்கு அப்படிங்கிறாங்க. நான் சொன்ன மாதிரிக்கு நீ போய் சொல்லிடு அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து மாயா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அதாவது துர்கா அம்மா வந்து யார்கிட்டயோ ஃபோன் பேசிட்டு இருந்தாங்க, ரெண்டு பேரும் என்கவுண்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே ஐயோ அக்கா அவன் நம்ம ரெண்டு பேரும் பற்றி தாங்க பேசியிருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சங்கரபாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருடா, தேவையில்லாம நீயே பேசி பேசி நம்மளை காட்டி கொடுத்துறாத அப்படிங்கிறாங்க. அப்போ சங்கரபாண்டி சொல்றாங்க, ஆமாக்கா என்ன பண்றதுக்கு, நம்மளை பத்தின வீடியோ ஆதாரம் வந்து அவகிட்ட நல்லா வசமா சிக்கிடுச்சுதே, இப்போ எப்படியாவது வந்து அதை எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவங்கள பாரு நான் சும்மா விட மாட்டேன், என்னையே ஏமாத்தி அவ வந்து வீடியோ ஆதாரம் வாங்கிட்டாளா, நான் அவளை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து தேவி பாப்பாவுக்கு வந்து அவங்க துர்காவும் சேர்ந்து விளையாடிட்டு இருக்கவும் அப்போ அங்கே ஒரு பூச்சி வருது. அந்த பூச்சியை வந்து பார்த்தோம்னா துர்கா வந்து கையாலே அடிச்சிருந்தாங்க. சூர்யா வந்து பதறி போய் ஓடி வராங்க. என்னாச்சு துர்கா, நீ எதுக்காக கையால் அடிச்ச அப்படிங்கும்போது அப்படி மட்டும் பண்ணலைன்னா அது குழந்தைய வந்து கடிச்சிருக்கும்லாங்க அப்படிங்கிறாங்க. என்னது இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் உடனே துர்கா வந்து அவங்க சூர்யாவை இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் நம்ம கிட்ட வெறுப்பை தானே காட்டிட்டு இருந்தாரு, இப்போ என்னன்னா திடீர்னு நம்ம கிட்ட பாசமா இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க துர்கா வந்து ரொம்பவே பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சூர்யா வந்து அவங்க துர்காவுக்காக மருந்தெல்லாம் எடுத்துக்கொண்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்வதி என்னாச்சு அப்படிங்கவும் துர்காவை பூச்சி கடிச்சிருச்சு, அதுக்கு தான் அந்த மருந்து எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே பார்வதி ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், துர்கா மேல அவன் அக்கறையா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்த விஷயம் மாயாவுக்கிட்ட வந்து சவுந்தர பாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கவும் உடனே மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையான்னு கேட்கும்போது ஆமாக்கா நான் அந்த பக்கமா போனேன், பார்த்தோம்னா துர்கா கையில வந்து அவன் சூர்யா மருந்து போட்டுட்டு இருக்கிறான், அவனும் ரொம்ப ரொமான்ஸா பார்த்துட்டு இருக்கிறான் அவனையே அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மாயா சொல்றாங்க, இவளை கூடி சீக்கிரமே இந்த வீட்டை விட்டு அனுப்பிடணும், இவளை இப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீ என்னக்கா பண்ண போற அப்படிங்கவும் உடனே அவங்களோட ஞாபகத்துக்கு வருது, அதாவது அவங்க துர்காவோட கதையை முடிச்சாங்களா எம்எல்ஏ, அவங்களுடைய ஞாபகம் தான் வருது. அவர் அங்கே வரவழைக்கணும், வரவழைச்சாதான் அவர் துர்காவோட கதையை முடிப்பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு வந்து யோசனை வருது, நம்ம உடனடியாக அவரை போய் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து துர்காவையும் அவங்க சூர்யாவையும் தான் காட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சூர்யா வந்து சொல்றாங்க, அங்கே பாரு துர்கா, உனக்கு ஏதாவது ஒன்றுனா என்னால் தாங்கிக்க முடியாது, நீ எதுக்காக இப்படிலாம் பண்ணுன, தேவியை காப்பாத்துறதுக்காக நீ அதுக்காக இப்படியா பண்ணுவ, உனக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து துர்கா சொல்றாங்க, என்னங்க என்கிட்ட நீங்க இவ்வளோ பாசமா இருக்கிறீங்களே, இப்பவுமே என்னுடைய உயிர் போனா கூட எனக்கு கவலை இல்லைங்க அப்படின்னு சொல்லவும் என்ன துர்கா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து தேவி பாப்பா பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஓஹோ ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவி பாப்பா போய் நேராக பார்த்தோம்னா ஹாசினிட்டு போய் சொல்றாங்க.
ஹாசினி அங்க என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா, ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, சூர்யா வந்து துர்கா கிட்ட ரொம்பவே நல்லா பேசிட்டு இருக்காரு அப்படிங்கவும் இது கிட்டதுமே ஹாசினியும் பார்வதி ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. உடனே பார்வதி பார்த்தோம்னா நேரா மாரியோட போட்டோ கிட்ட போய் நின்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. மாரி, இந்த குடும்பத்துல சந்தோஷங்கிறது நீ போனதுக்கு அப்புறமா இல்லாம போச்சுதுமா, இப்ப துர்காவால தான் திரும்பவும் அந்த சந்தோஷம் வரப்போகுது. சூர்யா வந்து துர்காவை ஏத்துக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆனா இப்ப துர்காவோட அவன் சந்தோஷமா இருக்கிறத தேவி சொன்னதுமே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா. இது கண்டிப்பா நீடிக்கணுமா, எப்படி இருந்தாலும் சரிதான், சூர்யாவும் துர்காவும் சேர்ந்து வாழணும். நீ இருந்த இடத்துல இப்ப துர்கா வந்துட்டா, அவ உன்னோட இடத்துல வந்து அவ இருந்து இந்த குடும்பத்தை வந்து கட்டி காப்பாத்திட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சந்தோஷத்தோடய அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து மாயாவும் சங்கரபாண்டி பார்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாத்தியாக்கா அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு, இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களா, எப்படி இருந்தாலும் சரிதான், அந்த துர்காவை சீக்கிரத்துல வீட்டை விட்டு அனுப்பிவிடணும். அதுக்கு நீ சொன்ன மாதிரிக்கே அவரை பார்த்தாதான் சரி, ஏன்னா என்ன இருந்தாலும் சரிதான் அவருக்கும் துர்காவுக்கும் ஆகாது, அதனால அவரை வேற உள்ள வச்சிருக்கிற அந்த துர்கா, அதனால அவர் வெளி வந்து வரணும் அப்படின்னு சொல்லவும் ஆமா நம்ம அவரை போய் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. துர்காவுக்கு ஒரு முடிவு கட்டணும்னா அவரை வச்சுதான் நம்ம பண்ணணும் அடுத்த பிளான. அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட இருக்க வீடியோ ஆதாரத்தையும் நம்ம வாங்கணும்னா அவரை வச்சுதான் பிளான் பண்ணணும் அப்படின்னு மாயாவும் அவங்க சவுந்தர பண்ணி திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து தேவியை தான் காட்டுறாங்க. அப்ப வந்து தேவி சொல்றாங்க, துர்காமா துர்காமா சூர்யா வந்து உங்ககிட்ட இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருந்துச்சு தெரியுமா, நம்ம மூணு பேரும் சேர்ந்து வெளியே போகலாமா அப்படிங்கவும் உடனே வந்து துர்காவும் சொல்றாங்க, எனக்கு சம்மதம் தான், ஆனா உங்க அப்பாட்ட கேட்கணும்ல அப்படிங்கும்போது துர்காமா நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா நம்ம மூணு பேரும் வெளியே போகலாமா அப்படிங்கவும் இல்ல தேவி பாப்பா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னப்பா நம்ம மூணு பேரும் வந்து சேர்ந்து நம்ம வெளியே போய் எவ்வளவு நாள் ஆச்சுது, வாங்கப்பா நம்ம மூணு பேரும் சேர்ந்து வெளியே போகலாம் அப்படிங்கவும் உடனே சூர்யாவும் சரிப்பா தேவி நம்ம வந்து போகலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து அவங்க மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து நினைக்கிறாங்க, மூணு பேரும் வெளியே கிளம்பி போக போறீங்களா, கிளம்பி நீங்க மூணு பேரும் போங்க, ஆனா வரும்போது நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் வருவீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சவுந்தரபாண்டி கேட்குறாங்க, என்னக்கா பண்ண போற அப்படிங்கும்போது அதை வெயிட் பண்ணி பாரு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துர்கா சூர்யா தேவி இவங்க மூணு பேரும் ரொம்பவே ஹாப்பியா இருக்கிறாங்க. அப்ப நாங்க மூணு பேரும் வெளியே கிளம்புறோம் அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே பார்வதி சொல்றாங்க, சூர்யா எனக்கு இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நீ துர்காவோட சேர்ந்து இந்த மாதிரிக்கு வரதை பார்த்தாக்கி நீயும் மாரியும் சேர்ந்து எப்படி வருவீங்களோ அதே போல இருந்தது, நீங்க மூணு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு பார்வதி சொல்லவும் அப்ப ஹாசினி சொல்றாங்க, ஆமா சூர்யா மாமா நீங்க மூணு பேரும் வரதை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா, என் கண்ணே பற்றும் போலுக்கு துர்காவை பார்த்தா அப்படியே மாறி மாறியே இருக்குது, மாறி இருந்தா இப்படி என்னெல்லாம் இருக்குமோ அதே மாதிரிக்கு துர்கா வந்ததுக்கு அப்புறமா நம்ம வீட்லயே ஒரு கலகலப்பும் ஒரு சந்தோஷமும் வந்துடுச்சுது அப்படின்னு சொல்லவும் உடனே மாயாவும் சவுந்தரபாண்டியும் வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது இங்க பாரு துர்கா, நீங்க வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது உங்களுக்கு திருஷ்டி சுத்தி போடணும், ஏன்னா எல்லார் கண்ணும் உங்க மேலதான் பட்டிருக்கும் அப்படின்னு ஹாசினி சொல்லவும் அங்க பாருக்கா அந்த ஹாசினி நம்மளை தாங்க சொல்லிட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது ஆமா சங்கரபாண்டி அவ நம்மளதான் சொல்லுத நல்லாவே புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லவும் அப்ப துர்கா வந்து இவங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது உடனே தேவியை பார்த்து அவங்க மாயா வந்து கண்ணை காட்டுறாங்க. உடனே தேவியும் வந்து அவங்களும் சரி சரி அப்படிங்கிறாங்க. அவங்க ராணி நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
துர்காவை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு அனுப்பிடணும், கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு மாயா திட்டம் போடுறாங்க. அடுத்து இந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.